guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற nayanar சத்தி நாயனார்னு பேர். இந்த nayanar கத்தியை வச்சு நாக்கை இழுத்து வச்சு அறுப்பார். யார? siva nindhanai பண்ணினா, சிவனை பற்றி கேலியா பேசினா, சிவனடியார்களுக்கு இடையூறு செய்தால், விபூதியை பற்றி கிண்டல் பேசினா, ருத்ராட்சத்தை பற்றி கிண்டல் பேசினா, இதெல்லாம் பனிஷ்மெண்ட்டு கொடுப்பார். இவர் என்ன சொல்லுவார்? பசுவினுடைய அன்பை பெறுவதற்கு அதனுடைய கன்றின் ஆசிகள் நமக்கு தேவை. இப்போ பசுவை பால் கறக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட முடியாது, பால் கறக்க முடியாது. அந்த கண்ணுக்குட்டியை கிட்டக்க கொண்டு போய் பசுக்கிட்ட பால் குடிக்க வைக்கணும். பசுவினுடைய அனுகிரகத்தை பெற கன்றின் உதவி தேவை. அதுபோல சிவனது அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும் என்றால், சிவனது ஆசிகளை நாம் பெற வேண்டும் என்றால் சிவனடியார்களின் அன்பு நமக்கு தேவை அப்படிங்கிற இவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. சிவனோட அன்பை பெறணும், சிவனோட ஆசிகளை பெறணும்னா சிவனடியார்களது ஆசிகள் நமக்கு தேவை. அவர்களை நன்றாக நாம் கவனிக்க வேண்டும். அப்படி இருக்கிற போது ஒரு சிவனடியாருக்கு ஒருவர் இடையூறு செய்தால் அவர் நாக்கு அறுக்கிறது எப்படி ஒரு தீமையான செயலாகும் அப்படிங்கிற. அது எப்படி தீமையாகும்? இது மட்டும் இல்லை, அடுத்து ஒரு விளக்கம் சொல்லுவேன். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அவருடைய நாக்கை நான் அறுத்துட்டேன் அப்படின்னா இதற்கு மேலும் இதை அடுத்து அவரால் பாவச் செயல் செய்ய முடியாது. வேற யாருன்னு திட்ட முடியுமா சிவனடியார? siva nindhanai பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஆக நான் என்ன பண்றேன்? அவருக்கு நல்லது பண்றேன். இனிமேலும் சிவனை பற்றி நிந்தனையாக பேசி சிவனடியார்களுக்கு இடையூறு கொடுத்து பாவங்களை அவர் அதிகப்படுத்தி கொள்ளாமல் அவரோட பாவத்தை நான் முற்றுப்புள்ளி வச்சுடுறேன். இனிமே அவர் பாவம் செய்ய மாட்டார். ஆக அவருக்கும் முக்தி கிடைத்துவிடும் அப்படின்னு சத்தி நாயனார் சொல்றார். இது பார்த்தீங்கன்னா கடவுளை ஒருத்தர் கும்பிடுறார், கடவுளை வழிபடுறார்னா அது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய நிலைப்பாடு. அதை இன்னொருத்தர் போய் நீ தப்பு பண்ற, நீ சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்றது நியாயம் அல்லன்னு நமக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட இதைத்தான் சத்தி நாயனார் வலியுறுத்துகிறார். இந்த nayanar தனது கடைசி காலம் வரை இப்படிதான் வாழ்ந்தார், இப்படிதான் வாழ்ந்தார் அவர். இவருடைய குரு பூஜை ஐப்பசி மாசத்துல பூச நட்சத்திரத்தன்னைக்கு நடக்கும். இந்த இவர் பிறந்த வரிஞ்சையூர் சிவன் கோவில்ல இவருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்கு.
எந்த சிவன் கோவிலுக்கு போனாலுமே, பெரிய பெரிய சிவன் கோவில்களுக்கு நீங்கள்லாம் போறீங்க அப்படின்னா அந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டு அந்த சிவனுடைய பிரகாரத்தை வலம் வருகிற போது பெரும்பாலான பெரிய கோவில்களில் 63 nayanmargal சந்நிதிகள் இருக்கும். இந்த நாயன்மார்களை பார்த்து தரிசனம் பண்ணி அவர்களது பெயர்களை நமக்குள்ள உள்ள வாங்கினாலே நமக்கு ஓரளவு பக்தி வரும். இதை தாண்டி இந்த நாயன்மார்களது சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எப்படியெல்லாம் சிவனது அருளை பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த பிறவி மனுஷ பிறவி, நம்ம அத்தனை பேரும் என்ன ஆசைப்படுறோம்? நம்ம பாவம் செய்யக்கூடாது, புண்ணியம்தான் செய்யணும், தான தர்மம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதற்கு நம்ம மனசுல குரு பக்தி இருக்கணும், தெய்வ பக்தி இருக்கணும். இது ரெண்டும் இல்லாம இந்த பிறவியை, இந்த மனித பிறவிய அது மாட்டுக்கு கிடக்கு, போறது போகட்டும், வாழ்ந்துட்டோம், நல்லா அனுபவிப்போம் அப்படிங்கிறது வாழ்க்கை கிடையாது. இதெல்லாம் யார் நமக்கு உணர்த்தினா? nayanmargal உணர்த்தினார்கள். நீ எத்தனை காலம் வாழ்கிறாய் என்பது முக்கியமல்ல, நீ வாழுகின்ற காலத்திலே சிவ சிந்தனையோடு siva nindhanai செய்யாமல் நமச்சிவாய நாமத்தை சொல்லி வாழ்ந்தால் உனக்கு கைலாயத்திலே ஒரு இடம் காத்திருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தியவர்கள் nayanmargal. அந்த வகையில் சத்தி நாயனாரை போற்றி அந்த நாயனாரை நாம் வணங்குவோம். அவரது அருளாசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.